தேவா, நான் எதினால் விசேஷித்தவன்? ராஜா, நான் அதை தினம் யோசிப்பவன். தேவா, நான் எதினால் விசேஷித்தவன்? ராஜா, நான் அதை தினம் யோசிப்பவன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ பிள்ளைகளே, திருநெல்வேலி போயிட்டு வரேன், பாளையங்கோட்டை. கடுமையான வெயில் அன்பான தேவ பிள்ளைகளே. மணி கரெக்டாக 1:20, சரிங்களா? திருநெல்வேலியிலேருந்து தேவநல்லூர் வழியாக களக்காடு வரக்கூடிய பஸ்ஸில் வந்தேன். வந்து தேவநல்லூரில் இறங்கி, மேலே தேவநல்லூரில் இறங்கி, ஆமாம், கூடாரத்துக்கு வந்துட்டுருக்கேன். மேலே தேவநல்லூர்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும். ஆமாம், எங்கள் கூடாரம் இருக்க இடம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இப்போது நான் குளிக்கிற இடத்துக்கு பக்கத்தில் வந்துட்டேன். அதிலேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, எப்படி இருக்குது பார்த்தீங்களா இடம்? எங்கள் கிராம பகுதியில் உள்ள இடம் எப்படி இருக்குது பாருங்கள். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அப்படியே இந்த கால்வாய் வந்துட்டு இப்போ அப்படியே இந்த கால்வாய்க்குள்ளே தண்ணிக்குள்ளே விழுந்து குளிச்சிடலாம் போல இருக்குது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆமாம், பாருங்கள், இது ஆரம்பத்தில் நாம் குளித்து துணி துவைச்ச இடம் பார்த்தீங்களா? இதான் அந்த கால்வாய். இதான் முதல் முதல்ல நான் வந்து துணி துவைச்சி குளித்த இடம். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதோ அந்த பைக் நிற்கிற இடத்துல தான் இப்போ குளிப்பேன். ஏன்னா அதில் நல்லா முங்கி குளிக்கலாம். இப்போ குளிக்கிறது துணி துவைக்கிறதெல்லாம். ஆனால் இங்கே சில நேரம் லேடிஸ்லாம் குளிச்சிட்ருப்பாங்க. நான் அதிகாலையிலே வந்துடுவேன். அதனால் காலையில் யாரும் இருக்க மாட்டாங்க. காலையில் சாயங்காலமும் இங்கே தான் குளிப்பேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, யார் அது? யார் அது வீடியோகிராஃபர்னது? பெருமாளத்துக்காரனுல வண்டியை பார்த்தேன். இல்லை, உன் வண்டியை பார்த்தேன் நான். என்னடா இவனை கொஞ்ச நாளாக ஆளை காணலையே அப்படின்னு நினச்சேன். இந்த கால்வாயில் கால்வாய் தேடிச்சது ஒன்று. ஆமாம், எட்வினை இவனை எடிசனை காணுமே அப்படின்ட்டு ஏன்டா கண்ணீர் விட்டு அழுதுட்டுப்பா. எங்கே போயிருந்தா அவ்வளோ நேரம்?
வேலைக்கு போயிட்டேன்.
ஆ, வேலை போயிட்டியோ?
வேலைக்கு போயிட்டேன்.
இன்னைக்கு வேலை இல்லையோ?
ஆ, இன்னைக்கு வேலை இல்லை.
இன்னைக்கு வேலை இல்லையோ? அட ஏன்?
அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்கள், இப்போ இந்த கோடை காலத்தில் பாருங்கள் நட்டிருக்காங்க. அறுத்தாங்க இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால். அறுத்துட்டு திரும்பவும் நட்டாச்சு பாருங்கள். ஆமாம், எப்படியும் ஆங்காங்கே கிணத்து பாசனத்தை வச்சு விளைய வச்சிடலாம் அப்படின்னு நினச்சி நட்டிருக்காங்களா என்னன்னு தெரில. சரிங்களா? எல்லா வயலும் நட்டுட்டாங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளை, இடையில கொஞ்சம் மழை இல்லாமல் இருந்து கால்வாயில் தண்ணியும் சுத்தமாக நின்று போச்சு, நான் சொன்னோம்ல. ஆனால் இந்த கோடை காலத்தில் நான் தண்ணிக்கு என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு நினச்சி கொஞ்சம் வருத்தப்பட்டேன். ஆனால் அடுத்த நாள் மழை வந்துட்டு, மழை வந்து அணையிலேருந்து தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு இன்னும். அதுக்கப்புறம் நட ஆரம்பிச்சிட்டாங்க, வயலெல்லாம் நட்டுட்டாங்க அன்பானவர்களே. ஆகவே விளைய வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்பப்போ மழை பெஞ்சாலே போதும், மலையில் லேசாக மழை கவிஞ்சாலே போதும், தண்ணி வந்துடும். ஆகவே இந்த தடவையும் நட்டிருக்க எதோ விளைய வச்சுருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன் கர்த்தருடைய கிருபையினால். அன்பான தேவ பிள்ளைகளே, அன்பான தேவ பிள்ளைகளே, எங்கள் கிறிஸ்து கோட்டைக்கு வந்துட்டேன். கூடாரத்துக்கு பக்கத்தில் வந்துட்டேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய கிருபையினால் வெயில் அப்படி நீசத்தனமாக அடிக்குது. அன்பானவர்களே, வந்துட்டேன் பக்கத்தில். எங்கள் கூடாரத்துக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற கேஸ் கோடவுன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கூடாரத்துக்கு வந்துட்டேன். வந்துட்டேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. வெயில் அங்கே பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஏதாவது கடை இருந்தால் ஒரு தயிர் பாக்கெட் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு நினச்சேன். அங்கே ஒரு கடையும் இல்லை. இந்த வெயிலுக்கு வந்தவுடனே கொஞ்சம் தயிர் கொஞ்சம் சீனி போட்டு பாம்பேயில் லஸ்ஸி போட்டு தருவாங்க, அந்த மாதிரி போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். தயிர் வாங்க முடியல. இன்னும் தயிர் வாங்கினா பெருமாள் குளத்துக்கு போகணும். இந்த வெயிலுகளை எங்கே பெருமாள் குளத்துக்கு போக? அன்பான தெய்வ பிள்ளைகளே, நேற்று உள்ள கஞ்சி கிடக்கு கொஞ்சம். ஆமாம், அந்த கஞ்சை வச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கு கொஞ்சம் தயிர் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும்.
ஆஹா, பாருங்க கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, பேட்ரி ஃபுல்லாக இருக்குது சார்ஜ். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தருடைய கிருபை. சரிங்களா? ஆமாம், அன்னைக்கு 1/5/2024. சரிங்களா? மதியம் சரியாக 1:30 மணி, 1:30 மணி வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்கள் கிறிஸ்துக்குள் அன்பான தெய்வ பிள்ளைகளே, கூடாரத்துக்குள்ளே வந்த உடனே அப்படியே வேர்த்து கொட்டுது, அப்படியே வேர்த்து கொட்டுது. கை, உடம்பு எல்லாம் பயங்கரமாக வேர்த்து கொட்டுது. உள்ளே நிற்கவே முடியலை. வெளியே போனால் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்க, ஆனால் நான் கூடாரத்துக்கு வந்த உடனே வெளியே வெயில் இல்லை. அன்பான தெய்வம், நான் வரும்போது நடந்து வரும்போது நல்ல வெயில் இருந்தது. ஆஹா, இந்த கூடாரத்துக்கு இந்த சைடில் வந்துட்டோம்னா காற்று இங்கேருந்து தான் வருது. இதில் வந்தாச்சுன்னா அழகாக காற்று இருக்குது, சூப்பராக இருக்குது. பாருங்கள், நடந்து வரும்போது பயங்கர வெயிலாக இருந்தது. ஆனால் நான் கூடாரத்துக்குள்ளே வந்த உடனே அந்த வெயிலெலாம் மறைஞ்சிட்டு அப்படியே கூராப்பாக இருக்குது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, வெயில் இல்லை. கர்த்தர் என் மேலே இரக்கம் வச்சுருக்காரு, என் மேலே இரக்கம் வச்சுருக்காரு. கர்த்தர் நல்லவர். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அப்படி வெயில் இருந்துன்னா நான் வெளியே நிற்க முடியாது. வெளியே இதில் நின்னாலும் அனல் காற்றாக தான் வரும். ஆனால் அனல் காற்று வரல. ஆமாம், காற்று நல்லா கூலாக வருது வெளியே. ஆனால் கூடாரத்துக்குள்ளே தான் காற்று வர மாட்டேங்குது. கூடாரத்துக்குள்ளே நிற்கவே முடியலை, இருக்கவும் முடியலை. அவ்வளோதான்.
கண்ணீரோடு விதைக்கின்றேன், கம்பீரத்தோடு அறுத்திடுவேன். உற்சாகமாய் உழைக்கின்றேன், உன்னத பலன் பெற்றிடுவேன். கண்ணீரோடு விதைக்கின்றேன், கம்பீரத்தோடு அறுத்திடுவேன். உற்சாகமாய் உழைக்கின்றேன், உன்னத பலன் பெற்றிடுவேன். யோபுக்கு போல பிள்ளைகள் எல்லாம் மரித்து போனாலும், சொத்து சுகங்கள் எல்லாம் என்னை விட்டு போனாலும், மனைவி கூட மறுதலிக்க தூண்டிவிட்டாலும், கர்த்தருக்குள் உண்மையாயிருப்பேன்.